அன்பானவர்களே, TAT Time என்ற இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. டீச்சிங் அண்ட் ட்ரைனிங், போதனையும் பயிற்சியும். இந்த பாடத்தில் நாம் விசுவாசி வளர அடிப்படை தேவைகள், இன்னொரு முறை சொல்லட்டுமா? விசுவாசி வளர அடிப்படை தேவைகள் என்ற தலைப்பில் சில கருத்துக்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறேன். நீங்கள் பைபிளும் எடுத்து வச்சுக்கலாம், எழுதுறதுக்கு நோட் புக் அல்லது டைரி, பென்சில், பேனா வைத்துக்கொள்ளலாம். இந்த குறிப்புகளெல்லாம் நீங்கள் எழுதி கொண்டால் இன்னும் ஒரு முறை பார்க்கும்போது இன்னும் தெளிவாக உங்களுக்கு அது விளங்கக்கூடியதாக இருக்கும். யார் விசுவாசி என்று அழைக்கப்படுவார்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களுக்கு பேர் தான் விசுவாசிகள். பிறந்தவுடனே யாரும் விசுவாசி ஆக முடியாது. கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்து வளர்க்கப்பட்டிருந்தாலும் அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். அவங்களும் விசுவாசிகளாக உடனே ஆயிர முடியாது. எப்பொழுது தேவன் அவர்களுக்குள்ளே விசுவாசத்தை ஆரம்பிக்கிறாரோ அப்பொழுதிருந்து விசுவாசியாக வாழ்கிறோம். ஆனால் விசுவாசிகளாக நாம் வளர வேண்டும். யாராக இருந்தாலும் ஒருவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உலக இரட்சகர் என்றும் அவர் சிலுவையில் பாடுபட்டு இரத்தம் சிந்தி மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார் என்று விசுவாசிக்கும் போது அவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். அதை பற்றிய வேத வசனத்தை கூட நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. விசுவாசம் என்பது ஒரு தெய்வீக ஆற்றல் என்று சொல்லலாம். Super natural ability. நம்பிக்கை இருக்கிறது. நான் ஒரு தபால் பெட்டியிலே ஒரு குறிப்பிட்ட விலாசத்தை சரியாக எழுதி அந்த தபால் பெட்டியிலே போடுவோம் என்றால் நாம் யாருக்கு எழுதியிருக்கிறோமோ அது அவருக்கு போய் சேரும். நம் கண்களால் பார்க்காவிட்டாலும் அதை நம்புகிறோம், அதை விசுவாசிக்கிறோம் என்று சொல்ல முடியாது. ஆனால் அது ஒரு நம்பிக்கை. இதே போல் கடவுள் மேல் நம்பிக்கை உள்ளவங்க இருக்காங்க நிறைய பேர் நம்ம நாட்டில். ஆனால் நம்பிக்கையோட மேலானது விசுவாசம் என்பதாகும். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கு அஸ்திபாரமும் அடிப்படையுமாய் விசுவாசம் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை கேட்கும்போது இந்த செவிகளினால் மட்டுமல்ல, ஆவிக்குரிய செவிகளில் கேட்டு விளங்கி கொள்ளும்போது ஆண்டவராய் இயேசுவை நன்றாக அறிந்து கொள்ள அது ஒரு முதல் படியாக இருக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவை மரத்தில் மரித்த போது அவர் பிராயச்சித்த பரிகார பலியாக மரித்தார். இதை சரித்திரபூர்வமான ஒரு தகவலாய் உண்மையாய் நம்பலாம். ஆனால் தேவனுடைய வார்த்தையின் வெளிச்சத்தில் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையின்படி நம்பும் போது விசுவாசம் வருகிறது. அதனால தான் விசுவாசிகள் சொல்லுவாங்க, இயேசு எனக்காக மரித்தார், எனக்கு பதிலாக மரித்தார், என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார். அதை விசுவாசிக்கும் போது ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பிக்கிறது. அது விசுவாச வாழ்க்கை என்று சொல்லலாம். ஏனென்றால் ஆவிக்குரிய வாழ்க்கை விசுவாச வாழ்க்கையாக இருக்கிறது. பொதுவாக விசுவாச வாழ்க்கை என்றால் முழு நேரமும் ஆண்டவரை மட்டும் நம்பி விசுவாசித்து எல்லா தேவைகளுக்காகவும் அவரே நோக்கி இருக்கிறவர்களுடைய வாழ்க்கை விசுவாச வாழ்க்கை என்று அழைக்கப்படுகிறது. உண்மையிலே ஆவிக்குரிய வாழ்க்கை எல்லாம் விசுவாச வாழ்க்கை, வசனத்தை சார்ந்த வாழ்க்கை. இந்த பரிசுத்த வேதாகமத்தை விசுவாசிக்கும் போது, கேள்விப்படும் போது கர்த்தராகிய இயேசுவின் மேல் நமக்கு விசுவாசம் உண்டாகிறது. இந்த நம்பிக்கை இந்த உலகத்தின் நாட்கள் வரை தான் இருக்க முடியும். ஆனால் விசுவாசம் இந்த உலக வாழ்க்கையும் கடந்து மோட்சத்துக்கு போனாலும் அந்த விசுவாசம் தொடர்கிறது. இயேசுவை விசுவாசிக்கிறவர்களுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கிறது. விசுவாசம் நிறைவுக்குள் வந்துவிடும். ஆனால் விசுவாசத்தினால் பெற்ற நித்திய ஜீவன் நம் மோட்சத்தில் என்றென்றுமாய் நாம் விசுவாசித்து ஆராதித்து பின்பற்றின ஆண்டவராய் இயேசுவுடன் இருப்போம். விசுவாசியானால் மட்டும் போதாது, விசுவாசி வளர வேண்டும். விசுவாசி வளர வேண்டும் என்பதற்கான அடிப்படையை தான் உங்களிடத்தில் நான் சொன்னேன். விசுவாசம் எப்படி உண்டாகிறது, எப்படி ஒருவர் விசுவாசியாக ஆரம்பிக்கிறார் என்று கேட்டோம். இந்த பாடத்தில் விசுவாசம், ஒரு மனிதன் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை பிடித்து கொள்ளும்போது விசுவாசம் உண்டாகிறது. அந்த விசுவாசம் வளர வேண்டும். ஒரு குழந்தை உயிரோடு பிறக்கிறது. அந்த குழந்தை உயிரோடு அழகான குழந்தையாய் பிறக்கும்போது அது சிறப்பான ஒரு ஆசீர்வாதமாய் ஒரு கிருபையாய் இருக்கிறது. ஆனால் அந்த குழந்தை வளர வேண்டியது அவசியம். அந்த குழந்தைக்கு வேண்டிய பாதுகாப்பு, போஷிப்பு, பராமரிப்பு எல்லாம் தொடர்ந்து கொடுக்கப்படும் போது அந்த குழந்தை வளர்கிறது. நாம் கேட்டிருப்போம்ல, நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் வார்த்தைகளை கேட்டிருப்போம். அதே போல்தான் ஒரு கிறிஸ்தவை அறியாத ஒருவர் அவர் முதல் முறையாக இயேசுவை விசுவாசிக்கும் போது அவர் மறுபடியும் பிறக்கிறார். புதிய ஆவிக்குரிய வாழ்க்கை ஆரம்பமாகிறது. ஆனால் விசுவாசி ஆவிக்குரிய வளர்ச்சியின் பாதையிலே முன்னேற வேண்டும்.
அப்படி வளராவிட்டால் பாவ சோதனைகளில் விழுந்து விடலாம். உலகத்தின் இழுப்புகளுக்கு இடம் கொடுத்து விடலாம். போராட்டங்களும் பிரச்சனைகளும் தோல்விகளும் குழப்பங்களும் வரும்போது சோர்ந்து போய்விடலாம். ஒவ்வொரு விசுவாசியும் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு ஏதுவானவைகளை செய்தால் பாவ சோதனைகளில் விழுந்து விடாமல், பாடுகளில் சோர்ந்து போகாமல், மற்றவர்களுக்கும் இயேசுவை பற்றி சொல்லி அவர்களை ஏற்றுக்கொள்ள செபித்து உதவி செய்து இயேசுவை பின்பற்றுகிற சீஷர்களாய் உருவாக்க முடியும். இதற்கான 5 செயல்கள். இந்த ஐந்தையும் செயல்கள் என்று சொல்லலாம், அடிப்படைகள் என்று சொல்லலாம், அம்சங்கள் என்று சொல்லலாம், 5 விதமான ஆவிக்குரிய கிருபைகள் என்று சொல்லலாம். விதை விதைக்கும் போது அது வளர்ந்து பலன் தர நல்ல நிலம், தண்ணீர், சூரிய வெளிச்சம், காற்று, உரம், இந்த 5 காரியங்களும் தேவை. இன்னொரு பார்க்குறீங்களா? இன்னொரு நான் சொல்லவா? நீங்களே யோசித்து பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சது தான். தெரிந்ததை யோசிக்கும்போது இன்னும் அதிகமாக நாம் அதை பற்றி புரிந்து கொள்கிறோம். நல்ல நிலம், தண்ணீர், சூரிய வெளிச்சம், காற்று, உரம். ஆறாவது ஒரு உண்மை என்று சொல்லாமல், இதெல்லாம் இருந்தால் விதை செடியாக வளரும்போது, மரமாக வளரும்போது பாதுகாப்பு தேவை. ஆகவே தான் வேலி அமைக்கிறாங்க. தோட்டக்காரர் பராமரிக்கிறார், கவனிக்கிறார், பத்திரமாக காப்பாற்றுகிறார். இதே போல்தான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வேதவசனமாகிய விதை விதைக்கப்படும் போது, சுவிசேஷத்தை கேட்கும் போது அந்த விதை பலன் தந்து வளர்கிறது. அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. இந்த 5 செயல்கள்: ஜெபம் செய்தல், பரிசுத்த வேதாகமத்தை பயன்படுத்துதல், ஆண்டவரோடு ஐக்கியம் கொள்ளுதல், விசுவாசிகளோடு ஐக்கியம் கொள்ளுதல், இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழ்தல். ஐந்தும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் 14 வயதாக இருக்கும்போது ப்ரொஃபஸர் SPR Ebenezer என்ற ஒரு பேராசிரியர் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை குறித்து அதிக கரிசனையோடு கவனித்தார். எங்கள் வீட்டிலேயே என்னுடைய பெற்றோர் ஆவிக்குரிய விசுவாசிகளாக இருந்தார்கள். ஊழியத்திலே பங்கு பெற்றார்கள். பிள்ளைகளுக்கும் தேவனுடைய வார்த்தை நன்றாக போதித்தார்கள். அதற்கு மேலாக இந்த அங்கிள் ப்ரொஃபஸர் SPR Ebenezer அவங்க என்னை தனியாக உட்கார வைத்து இந்த 5 காரியங்களையும் ஒன்று ஒன்றாக விளக்கி அதை நன்றாக நான் மனதில் பதித்து கொள்ளும் அளவுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். ஆகவே தான் ஊழியத்திலே கற்றுக் கொடுக்கும் ஊழியம் மிகவும் அவசியம்.
இத்தனை ஆண்டுகள் முன்பதாய் கேட்டதை நான் தகவலாக சொல்லவில்லை. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே கடைப்பிடித்து மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் அளவிற்கு அதிகமாக இந்த 5 உண்மைகளை நான் வலியுறுத்துகிறேன். இன்னொரு முறை சொல்கிறேன். ஜெபம் செய்தல், பரிசுத்த வேதாகமத்தை பயன்படுத்துதல், ஆண்டவரோடு ஐக்கியம் கொள்ளுதல், விசுவாசிகளோடு ஐக்கியம் கொள்ளுதல், இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழ்தல். அன்பானவர்களே, விசுவாசி வளர அடிப்படை தேவைகள் என்ற தலைப்பில் சில கருத்துக்களை அறிந்து கொள்வதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. ஒவ்வொரு விசுவாசியும் வளர வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். பிறந்த ஒவ்வொரு குழந்தையும் வளர வேண்டும் என்று பிறக்கிறது. ஆனால் அது தானாகவே நடைபெறாது. வளர்ச்சிக்கான அடிப்படைகளை அந்த குழந்தை பெறும்போதுதான் அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளான வளர்ச்சி, தோற்றத்தில் மாற்றம், எல்லா வளர்ச்சியின் அம்சங்களையும் வெளிப்படுத்துகிறது. 5 உண்மைகளை நான் அறிமுகப்படுத்தினேன். பரிசுத்த வேதாகமத்தை பயன்படுத்துதல், செபித்தல், தேவனோடு ஐக்கியம் கொள்ளுதல், விசுவாசிகளோடு ஐக்கியம் கொள்ளுதல், இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழ்தல். ஐந்தும் ஒரு சக்கரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு 5 ஸ்போக்ஸ் மாதிரி, கம்பி மாதிரி பார்க்கலாம். வீல் அப்படின்னு சொல்லுவாங்க. சக்கரம் மாதிரி இருக்குது. இந்த படத்தை பார்க்குறீங்களா? 5 வார்த்தைகளை பார்க்குறீங்களா? உங்கள் விரலே பார்க்கலாம். 5 விரல்களை வைத்து யோசிக்கலாம். என்னன்னா, ஜெபம் செய்தல், பரிசுத்த வேதாகமத்தை பயன்படுத்துதல், தேவனோடு ஐக்கியமாயிருத்தல், விசுவாசிகளோடு ஐக்கியமாயிருத்தல், இயேசுவுக்கு சாட்சியாக வாழ்தல். இந்த 5 வார்த்தைகளும் மிக மிக முக்கியமானவை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இயேசு கிறிஸ்துவை கொஞ்சம் கொஞ்சமாக அறிந்து கொண்டு வரலாம், அல்லது ஓரளவுக்கு தெரிந்திருக்கலாம், நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் வளரும் விசுவாசியா? வளர்ச்சியை பற்றி அறிந்திருக்கிறீர்களா? வளர்ச்சிக்கான வாஞ்சை உங்களுக்கு இருக்கிறதா? ஆவிக்குரிய வாழ்க்கையின் வளர்ச்சி காரியங்களுக்கு கவனம் செலுத்துகிறீர்களா என்பதுதான் மிக மிக முக்கியம். ஒவ்வொன்றை பதித்தும் நாம் இப்படிப்பட்ட சத்தியங்களை கற்றுக்கொள்ள இந்த நிகழ்ச்சிகளிலே நாம் காத்திருக்கிறோம். எங்கேயாவது உங்கள் பைபிளில் கூட இந்த 5 வார்த்தைகளும் எழுதி வைத்துக் கொள்ளலாம்.
5 வருடமே ஆன ரட்சிக்கப்பட்ட ஒரு விசுவாசியாக இருக்கலாம், 15 வருடமான விசுவாசியாக இருக்கலாம், என்னை போல 50 ஆண்டுகளுக்கு பின்னும் இருக்கிற ஊழியக்காரராக இருக்கலாம், விசுவாசியாக இருக்கலாம். இன்னும் அதிகமாக ஆண்டவரை அறியணும், வளரணும்னா இந்த 5 தான். 5 வழிகளில் தான் நம்முடைய வளர்ச்சி, ஆவிக்குரிய வளர்ச்சி நடைபெறுகிறது. இந்த 5 விதங்களில் தான் ஆவிக்குரிய வளர்ச்சியை நாம் கவனிக்க முடியும். 5 விதங்களில் தான் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு நாம் என்னெல்லாம் செய்யணுமோ செய்ய முடியும். ஆகவே தான் இந்த தலைப்பு மிக முக்கியம், விசுவாசி வளர அடிப்படை தேவைகள். நான் சொன்ன காரியத்தெல்லாம் திருப்பி யோசித்து பாருங்கள், உட்கார்ந்து அமைதியாக யோசித்து பாருங்கள். ஒவ்வொன்றை பற்றி நாம் கருத்தாக கற்றுக்கொள்ளலாம். நீங்கள் விசுவாசத்தில் வளர வேண்டும், அன்பில் வளர வேண்டும், தேவனை அறிகிற அறிவில் வளர வேண்டும் என்பதற்காக தான் இந்த நிகழ்ச்சி கொடுக்கப்படுகிறது. இதற்காக நாங்கள் செபிக்கிறோம். எங்களுக்காக நீங்களும் செபியுங்கள். இயேசு இரட்சகர் வருவதற்கு முன்பதாக அவருடைய சரீரமான சபை ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கும் போது நீங்கள் வளர்கிற விசுவாசிகளாய், தேர்ச்சி பெற்ற விசுவாசிகளாய் தொடர்ந்து முன்னேற வேண்டும் என்று வாழ்த்தி செபித்து நிறைவு செய்கிறேன். அன்பின் தகப்பனே, இந்த நிகழ்ச்சிக்காக நன்றி சொல்கிறோம். இதில் அறிமுகப்படுத்தப்பட்ட 5 நிலைகளிலும், 5 விதங்களிலும், 5 கிருபைகளிலும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு புதிதாக ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆரம்பித்திருக்கிறவர்களும், வளர்ந்து கொண்டிருக்கிறவர்களும், தேர்ச்சி பெற்றவர்களும் தொடர்ந்து வளர்கிற விசுவாசிகளாய், தேர்ச்சி பெற்ற விசுவாசிகளாய் இன்னும் அதிகமாக ஆண்டவரை அறிய இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து தாரும். இயேசு இரட்சகர் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.
பசித்த ஆத்துமாவை பசியாற்றும் மன்னா அதுவே. முசிப்பாறுதல் இளைத்தோர்க்கெல்லாம் முற்றும் வந்த பெயரே. விசுவாசியின் காதில் பட இயேசு என்ற நாமம் விருப்பாயவர் செவியில் தொனி இனிப்பாகுது பாசம்.